Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்னடா நம்ம மல்லிகா இந்த நிலைமை? ஆமாங்க, நம்ம மல்லிக்கு ஒரு மோசமான கெட்ட விஷயம் நடந்திருக்கு. என்ன நடந்துச்சு, எது நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பத்தி பா பேசுவோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடக்குதுன்னா, நம்ம பெரியம்மா மல்லிக்கு கால் பண்ணி சொல்றாங்க, ஏ புள்ள இந்தா புள்ள வந்துச்சா பாத்தியா புள்ளன்னு கேட்க, நம்ம மல்லி என்ன பெரியம்மா என்ன உளறீங்க என்னாச்சுன்னு கேட்க, அதுக்கு நம்ம பெரியம்மா சொல்றாங்க, நான் தான் ஆல்பம் அமிச்சில்ல, நீ பார்க்கலையா? என்ன ஆல்பம்? கல்யாண ஆல்பம். கல்யாண ஆல்பமா? எப்போ எப்படி அமிச்சிங்க? நான் தான் வீட்டுக்கு கொரியர் போட்டு விட்டுருக்கேன், நீ பார்க்கலையா? என்ன புள்ள பண்ணிட்டு இருக்க, போய் பாரு போ வந்திருக்கோம் அப்படின்னு சொல்ல, நம்ம மல்லி வேகமா குடு குடு குடுன்னு ஓடி வந்து பாக்குறாங்க. கொரியர் பயம் காணோம், கொரியரையும் காணோம். அதுக்கப்புறம் இதுக்கு மேலே விட்டா பத்தாது, பார்த்தே தீரணும், அதனால கேட்டுருவோம் வெக்கத்தை விட்டுன்னு சொல்லிட்டு எதிரின்னு கூட பார்க்காம ரஞ்சிதா ராஜேஸ்வரி கிட்ட கேட்குறாங்க, கொரியர் ஏதாவது வந்துச்சா நீங்க பாத்தீங்களான்னு கேட்க, அவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க, போ ஸ்டோர் ரூம்ல தான் கிடக்குதே போய் எடுத்துக்கோ அப்படின்னு ராஜேஸ்வரி சொல்ல, நம்ம ரஞ்சிதா ஒரு பக்கம் நக்கலா, அந்த குப்பை அங்கதான் கிடக்கும், போய் தூசி தட்டிட்டு ஃபூ ஃபூ தொடச்சிட்டு எடுத்துக்கோ போடே அப்படின்னு சொல்ல, நம்ம மல்லி வேக வேகமா போய் அங்க தேடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ரஞ்சிதா என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா, ராஜேஸ்வரியும் இங்க ஹாலில் உட்காந்துட்டு ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. உங்க பிளானே தெரியலையே, நீங்க என்ன பிளான் பண்றீங்கன்னு தெரியலையேமான்னு சொல்ல, உடனே அதுக்கு நம்ம ராஜேஸ்வரி சொல்றாங்க, அதெல்லாம் புரிஞ்சுட்டா நீ எங்க இங்க இருக்க போற, எங்க மேல போடுவ, உனக்கு புரியாதே நல்லதா போச்சு அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே நம்ம ரஞ்சிதா எதையோ ஒன்று நல்லது பண்ணா சரின்னு சொல்ல, அந்த டைம்ல நம்ம வெண்பா குட்டி வராங்க. மல்லியம்மா எங்க எங்கன்னு தேட, நம்ம ரஞ்சிதா மல்லியா தெரியாது வா நான் சொல்லி தரேன்னு சொல்ல முடியாதுன்னு சொல்ல, அதுக்கப்புறம் கரெக்டாக டைமிங்ல விஜய் வேற, விஜய் கேட்குறாங்க மல்லியாங்கிட்டு, என்னன்னே தெரியல, இப்பெல்லாம் யார் யாரோ கார்ல கூட்டு வந்து விடுறாங்க, யார் யாரோ கூட்டு போறாங்க, என்னன்னே தெரியலன்னு சொல்ல, நம்ம ராஜேஸ்வரி சைட்ல இதில் தாங்க மிளகாத்தூள் தூவுறாங்க. எப்படின்னா, ஏண்டி புருஷன் பொண்டாட்டி பிச்சு போக நமக்கு எதிரி முறி வாயன்னு சொல்ல, அப்பதாங்க விஜய்க்கு லைட்டா ஸ்பார்க் ஆகுது. ஆனா உண்மையிலே என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, மல்லி ஒரு பக்கம் ஸ்டோர் ரூம்ல போயிட்டு அந்த ஆல்பத்தை தேடி தேடி மயக்கம் விழுந்து உயிர் போற நிலைமையில போராடிட்டு இருக்காங்க. அவங்கள பார்க்கும்போது எனக்கே மனசு கஷ்டம் ஆகுதுங்க, துடிக்குதுங்க, என் நாட்டி துடிச்சு வெட்டிக்குது. ஆனா என்னங்க பண்றது, என்னால போய் மல்லியை காப்பாற்ற முடியலையே, ஐயோ அதை நினைக்கும் போது அவ்வளவு கஷ்டமா இருக்குங்க. இதுக்கப்புறம் மல்லி என்ன பண்ண போறாங்க, அந்த டஸ்ட்லயே ஆள் அவுட் ஆயிருவாங்களா இல்ல பொழைச்சிப்பாங்களா? நம்ம ரஞ்சிதா என்ன விஷம் வச்சாங்க, அவங்களுக்கு என்ன ஒரு பாய்சன் கேஸ் அங்க வச்சாங்க, எதனால நம்ம மல்லி மயக்கம் போட்டு விழுந்தாங்க, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் புதிர்கள் என் மண்டைக்குள்ள வந்து குழஞ்சிக்கிட்டே இருக்குங்க, குறி சுத்துற மாதிரி. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பெரியம்மா இது எதுவுமே தெரியாம நம்ம புள்ள பார்த்துருப்பாளா, என்ன பண்ண போறா, கால் வரலையே, என்ன பண்ணுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பெரியம்மா கால் பண்றாங்க மல்லிக்கு. உடனே ரிங்கு என்ன ஸ்டோர் ரூம்ல இருந்து கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம அன்பா குட்டி போய் பார்க்க மல்லியம்மான்னு கத்த, உடனே விஜய் போய் தூக்க, ஐயோ தூக்கிட்டு வந்து மெத்த மேல போட, அதுக்கப்புறம் தண்ணியை மூஞ்சில தூவ, மல்லி அதுக்கப்புறம் ஆ என்னாச்சு அப்படின்ற மாதிரி கண்ணு முழிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்ற சுவாரஸ்யமான விஷயத்தை அடுத்த வீடியோல உங்களுக்கு நான் அப்லோட் பண்றேன். மறக்காம என்னோட வீடியோ சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க, ஓகேங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லுங்க, அது என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னோட சேனல்ல இப்போ ஐயோ மறந்துட்டேனே நான், இல்லைங்க சாரிங்க, எத்தனாயிரம் சப்ஸ்கிரைபர்ன்றதை மறந்துட்டேன். அடுத்த வீடியோ கண்டிப்பாக சொல்கிறேன். மறக்காம வீடியோ பிடிச்சதா சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye.